இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
இறக்குமதி செய்யப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் அடிப்படை விலையை மத்திய அரசு உயர்த்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தங்கம் 10 கிராம் விலை 53,037 ரூபாயிலிருந்து 54,282 ரூபாயாகவும், வெள்ளியின் விலை ஒரு கிலோ 59,428 ரூபாயிலிருந்து 60,092 ரூபாயாகவும் உயர்ந்திருக்கிறது. உலக சந்தைகளில் இந்த இரண்டு உலோகங்களின் விலை அதிகரித்துள்ளதால் அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. எனினும் இறக்குமதி செய்யப்படும் தாவர எண்ணெய்களின் விலையில் பெரிய அளவில் எந்த மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை. மத்திய அரசு இறக்குமதி செய்யப்படும் சமையல் எண்ணெய், தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை 15 நாட்களுக்கு ஒருமுறை உலக சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப மாற்றியமைக்கும். இதன் அடிப்படையிலேயே இறக்குமதியாளர்கள் எவ்வளவு வரி செலுத்த வேண்டும் என முடிவு செய்யப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.